ரோட்டில் இருக்கிற சைன் போர்ட்ஸை கவனித்து போகிறப்ப நம்ம நிறைய விபத்துக்களை தவிர்க்கலாம். இந்த சைன் போர்டை பாருங்கள். இதோட மீனிங் என்னென்னா, ரைட் சைட்லேருந்து ஒரு சப் ரோடு வந்துட்டு நம்ம போயிட்டுருக்க மெயின் ரோட்டில் கனெக்ட் ஆகுது. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம அந்த ரோட்லேருந்து யாராச்சும் தெரியாமல் இந்த ரோடுக்கு வந்தால் கூட நம்ம கொஞ்சம் பார்த்து போகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைன் போர்டை பாருங்கள். இது வந்துட்டு லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு சப் ரோடு வந்துட்டு நம்ம போயிட்டுருக்க மெயின் ரோட்டில் கனெக்ட் ஆகுது. இதுலேயுமே சேம் பர்பஸ் தான். எப்போவுமே நம்ம இந்த சைன் போர்ட்ஸை பார்த்து போகிறப்ப நமக்கு நிறைய விபத்துக்களை தவிர்க்கலாம். யாராச்சும் வந்துடுவாங்க, நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். அந்த ரோட்டில் யாராச்சும் வருவாங்களா என்ன ஏதுன்னு கவனிச்சுக்கலாம். அண்டு இத இந்த சைன் போர்டை கவனிங்க. நம்ம இப்போ ஒரு சப் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். நேரமே ரெண்டு மெயின் ரோட்டில் போயிட்டுருந்தோம், அப்போ கூட நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இது முன்னால் ஒரு மெயின் ரோட் போகுது. நீங்கள் இங்கேருந்து போகிற நீங்கள் கவனித்து போங்க. எடுத்த உடனே போய் ஏறக்கூடாது. நின்று வண்டி வரலைன்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு மட்டுமே ஏறணும். அந்த அதுக்காக தான் இந்த சைன் போர்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். நம்ம தெரியாத ரூட்ஸில் போகிறப்ப இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் என்னோடய வீடியோஸ் வாட்ஸ்அப் சேனலில் கூட போஸ்ட் பண்ணுறது உண்டு. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் எப்போவுமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி மட்டுமே வண்டி ஓட்டுங்க. சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். Thank you.